மத்திய பாஜக அரசு எப்போதும் தனக்கு வழிகாட்டுதல் ஆலோசனைகளை வழங்கியது இல்லை என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அதிமுகவில் அனைவரையும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதே தனது விருப்பம் என்று கூறினார்.
ஆனா தேர்தலுக்கு சில மாதங்களே இருக்குது.
நான்
அடுத்த கட்டம் உங்களுடைய நடவடிக்கை என்னவா இருக்குது? இந்த ஒன்றிணைந்த அதிமுக எதிர்பார்க்கலாம் சொன்னீங்க, அது எப்ப நடக்கும்?
விரைவில் அதை எதிர்பார்க்கலாம். அதற்கான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அது நல்ல முடிவாக இருக்கும்.
சார், ஒருங்கிணைக்க சொன்ன பாஜக அதுல அடுத்து என்ன உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க?
பாஜக எப்போதுமே எனக்கு அழைத்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கவில்லை.
இல்ல, அமித்ஷா சொன்னதாக சொன்னாங்க.
நான் அவர்களை சென்று பார்த்தேன். பார்க்கின்ற போது பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. அது உங்களை போன்ற நண்பரிடத்தில் எடுத்துச் சொல்ல இயலாது. இந்த அரசியல் நாகரிகமாக இருக்காது.
இல்ல, உங்களுக்கு சட்ட ரீதியா
இல்ல, நீங்க தான் சொல்லியிருந்தீங்க பிஜேபி அமித்ஷா
இல்ல இல்ல
சார், சட்ட ரீதியா
சொல்லி தான் நாங்க அந்த
இல்ல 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 சொல்ல சொல்லு சொல்லு அன்றைய தினம் நான் சொல்கின்ற போது அழைக்கப்பட்டேன், நான் சென்றேன் என்று சொன்னேன். நானும் சென்று அவர்களை சந்தித்தேன். ஒரு முறை அழைத்தார்கள், இரண்டாவது முறை நானே சென்று அவர்களிடத்தில் அனுமதி பெற்று பல்வேறு கருத்துக்கள் பரிமாறப்பட்டிருக்கிறது. மூன்று முறை சந்திக்கப்பட்டிருக்கிறது.
சார், ஒருங்கிணைக்க கோரிக்கை வச்சது
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிலைப்பாடு என்னவா இருக்குது?
இல்ல சார், புதிய கட்சி துவங்குறீங்களா?
மீண்டும் அதிமுக
புதிய கட்சி துவங்குறீங்களா?
இல்ல, முடிவு செய்ய வேண்டியது தலைமை.
சார்
இல்ல சார், எந்த தலைமை முடிவு செய்வீங்க?
இப்ப அதிமுக இணைவு நீக்கி இருக்காங்க, எப்படி இணைய நீங்க தான் சொல்லணும்.
நீக்கிட்டாங்கல்ல சார் இப்ப.
அதான் நீங்களே அவன் கேட்ட கேள்வி அதான்.
சார் ஒரு மூத்த அம ஒரு மூத்த அமைச்சரா இருக்கிற உங்களே நீக்கிட்டாங்க அப்படின்னால அதான் அவர் அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிறாரு.
அவங்க என்ன இல்ல, அவன் இல்ல இல்ல
நீங்க டிடிவி சார் எல்லாரும் சேர்ந்து விஜயோட ஒரு கூட்டணி வைக்க போறதா ஒரு பேச்சு அடிபட்டு இருக்குது.
இல்லை, என்னை பொறுத்தவரை எந்த கருத்தும் நான் சொல்வதற்கு இப்போது இயலாது. நாம் எல்லோரும் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. அந்த ஆசை நிறைவேறும் காலம் மிக விரைவில் இருக்கிறது.